ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இனியா serial வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 டிஆர்பி ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல் 10 நம்பருக்குள்ளே வந்து வந்துக்கிட்டு இருந்தது. அந்த அளவு ரொம்ப ஃபேமஸாக வந்து serial வந்து போய்கிட்டு இருக்கு. நாள் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா 15,000 20,000 போட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா 20ஐயும் தாண்டி வந்து 25வது இடத்துக்கு போயிடுச்சு. இந்த serial வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப வரவேற்பு நல்லா வந்து கொடுத்துருந்தாங்க. நம்பர் 1 serial நடிகை விஜய் டிவியிலேருந்து ஆலியா மானசா தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஹீரோயினாக வந்து நடிக்கிறாங்க. சன் டிவியை சேர்ந்தவர் தான் ஹீரோவாக நடிக்கிறாரு. இப்போ என்ன அப்படின்னா இந்த serial வந்து சீக்கிரம் முடிவுக்கு வரப்போதான் சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரம் கிளைமேக்ஸ் வந்து ஷூட் பண்ண போகிறாங்க. இந்த serial சீக்கிரமே வந்து முடிய போகுது. முடிஞ்சதுக்கப்புறம் ஆலியா மானசா வந்து விஜய் டிவியில் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் வருது. அது உண்மையாக தெரியல. ஆனால் இதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து விஜய் டிவிக்கு வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஏன்னா புதுசாக வந்து நிறைய serial வந்து விஜய் டிவியில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவிலேயே முத்தழகு அப்படிங்கிற serial வந்து முடிஞ்சு போச்சு. செல்லம்மா அங்கே serial முடிஞ்சு போச்சு. இப்போ மகாநதி ஒரு serial முடிய போகுது. அப்புறம் பிக் பாஸ் வருதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வீடு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி serial முடிய போகுது. நிறைய புது புது serial வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. அதனால் அவங்க வரத்துக்கு உண்டான சான்சஸ் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்க ஹீரோ விஜய் டிவியில் வந்தாச்சு அப்படின்னா டிஆர்பியில் ஏற்கனவே அவங்க நடித்த ராஜாராணி serial வந்து டிஆர்பி ரேட்டில் வந்து இருந்துச்சு. இப்போ அவங்க வந்தாச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ 3 serial வந்து இருக்குது. அவங்க வந்துருச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா 4 சீரியலோட 5 serial கண்டிப்பாக வந்து டிஆர்பியில் இருக்கும். அதனால் எல்லாருமே வந்து அவங்க ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க, எப்போ இவங்க வருவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த இனியா அப்படிங்கிற serial மக்கள்கிட்ட நல்லா போய்கிட்டு இருக்கு. அதை வந்து இப்போ முடிக்க திட்டமிட்டுருக்காங்க. ஏன் அப்படின்னா டிஆர்பி ரேட்டில் வந்து ரொம்ப கம்மியாக போனதால் இந்த சீரியலை சீக்கிரம் முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு வந்துருக்காங்க. எத்தனை பேர் இந்த சீரியலை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.